என் தங்க பிள்ளையே, மிகப்பெரிய உண்மையை புட்டு புட்டு வைப்பதற்காக வந்திருக்கின்றேன். நீயோ உனக்கான விஷயத்தில் யாரை நம்புவது யாரை விடுவது என்று தெரியாமல் உன் மனம் குழம்பி தவித்து கொண்டு இருக்கின்றாய். உன் தவிப்புக்கெல்லாம் விடை கொடுக்கும் தருணமாக இந்த சாய் தேவன் உனக்கான விஷயத்தை நான் கையில் எடுத்திருக்கின்றேன். நீ என்ன செய்வதென்று அறியாது கேட்ட விஷயத்திற்கு உனக்கு நேரடியாக பதில் கொடுப்பதற்கு இந்த அப்பனானவன் நான் வந்து இருக்கும்போது நீ எதற்காக பதற்றத்தோடு இருக்கின்றாய்? எனக்கான என் அப்பன் என்னோடு இருக்கும்போது சர்வ நிச்சயமாக எனக்கு கஷ்டத்தை கொடுக்கப் போவதில்லை. என்னை தீயவர்களிடம் இருந்து விலக்கி வைத்துவிட்டு எனக்கு மகிழ்ச்சியைத்தான் கொடுக்கப் போகிறார் என்று நீ நினைத்துக்கொள். தீர்க்கமாகவே நம்பிக்கை கொள். என் கண்ணின் மணியே, உன் புகைப்படத்தை ஒருவர் வைத்துக்கொண்டு என்னிடமே வந்து இவரை எப்படியாவது வீழ்த்த வேண்டும், இவருக்கு வெற்றியை கிடைக்கக்கூடாது என்றெல்லாம் என்னிடம் சொல்லிக் கொண்டு இருக்கின்றார். ஆனால் அதை தாண்டி உன்னப்பன் நல்லதுக்கு மட்டும்தான் துணை போவேன், நீதிக்கும் நியாயத்துக்கும் மட்டும்தான் துணை போவேன் என்று அவர்களுக்கு புரிய வைக்கும் நேரம் வந்துவிட்டது. உனக்கு கெடுதலை விளைவித்து அவர் நன்மை அடைந்து விடலாம் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றார். ஏனென்றால் நீ அவர் கூடவே இருந்து கொண்டு அவருக்கான வாழ்க்கையில் அவரை நீ வென்று விடுவாயோ என்று நினைத்து கொண்டு போட்டியும் பொறாமையும் கொண்டு உன் வாழ்க்கையில் உன்னை தரம் தாழ்த்த வேண்டும். நீ எங்கே உயர்ந்து நின்று கொண்டு இருக்கின்றாயோ அங்கே தரம் தாழ்த்தி கொண்டே இருக்க வேண்டும் என்று நினைத்து விட்டார். இனி ஏனும் நான் உன்னை அப்படி இருக்க வைக்கப் போவதே இல்லை. கண்ணின் மணியே, உனக்கான ஆட்டத்தை நான் ஆரம்பித்து வைக்கப் போகிறேன். விதியோடு போராடும் என் பிள்ளைகளின் வாழ்க்கை நலமாக்கவும் வளமாக்கவும் வந்து இருக்கும் போது நீ எதற்காக உன் மனதை பதற்றத்தோடு வைத்து கொண்டு இருக்கின்றாய்? என் கண்ணின் மணியே, உனக்கு கெடுதலை விளைவிக்க நான் எப்படி சம்மதிப்பேன் என்று நினைக்கின்றாய்? உன் மீது கொண்ட பொறாமையின் காரணமாகத்தான் அவர் இப்படி என்னிடம் வேண்டிக் கொண்டே இருக்கின்றார். ஆனால் நீ என் மீது நம்பிக்கை வைத்திருக்கின்றார். நான் எப்பொழுதுமே நல்ல விஷயத்திற்கு மட்டும்தான் துணை போவேன் என்பதை நிரூபிக்கும் காலம் வந்துவிட்டது. அவர்களின் வார்த்தையை நம்பி நம்பி நீ முடிவு எடுத்ததெல்லாம் போதும். அவர்கள் போலியான அன்பை நீ இங்கு புரிந்து கொண்டதால் மட்டும்தான் இப்பொழுது உனக்கான விஷயத்தை செய்ய விடாமல் அவர்கள் தடுத்து கொண்டே இருக்கின்றார்கள். என் தங்க பிள்ளையே, உன் மனதோடு பாரத்தை சுமந்து கொண்டு இருக்காதே. அந்த பாரத்தை நான் உனக்கு பதிலாக சுமக்க தொடங்கிவிட்டேன். சூழ்நிலைகள் மட்டும் வெற்றியை தீர்மானிப்பதில்லை, நம் வாழும் விதம்தான் நம் வெற்றியை தீர்மானித்து கொண்டு இருக்கின்றது.
மாற்றங்கள் வரும்போது உனக்கான வாய்ப்புகளும் உன்னை தேடி வரும். உன்னை யாரென்று நிரூபிக்க நீ முயற்சி செய்து கொண்டே இரு. உனக்காக யாருமே இல்லையே என்று நிரூபித்து கொண்டு இருப்பதை விட எனக்காக என் அப்பனானவன் இருந்து கொண்டு இருக்கின்றான் என்பதில் நீ தெளிவாகவும் உறுதியாகவும் இரு. எந்த ஒன்றிற்காக என் பிள்ளைகள் காத்து கொண்டு இருந்தார்களோ அந்த ஒன்றை தருவதற்காக நான் வந்து இருக்கும்போது நீ மனதில் எந்த ஒரு கவலையும் வைத்து கொள்ளாதே. உன் இலக்கை நீ சரியாக தீர்மானித்து விட்டாய். அதன் பிறகு இடத்தையும் தூரத்தையும் பற்றி ஏன் யோசிக்கிறாய்? நீ கடக்க வேண்டிய காலங்கள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. அதை நான் இல்லை என்று சொன்னதில்லை. ஆனாலும் அந்த காலத்தை தாண்டி உனக்கான மாற்றத்தை தேடுவதற்கு நீ தயாராக இருக்கின்றாயா? யார் ஒருவர் கஷ்டத்தை ஏற்றுக்கொள்ள அங்கு தயாராக இருக்கின்றார்களோ அவர்களால் மட்டும்தான் வெற்றியை பெற்றுக்கொள்ள முடியும். அப்படித்தான் என் பிள்ளையே, உனக்கான வாழ்க்கையை தருவதற்கு இந்த அப்பனானவன் நான் வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதையுமே நினைத்து கொண்டு இருக்க வேண்டாம். எல்லாம் என் ஆசையுடன் உனக்கு நல்லதுதான் நடக்கப் போகிறது. வருகின்ற நாட்களும் நல்ல விடியலாகத்தான் இருக்கும். உன் நிலைமை இன்னும் சிறப்பாக மாறப்போகிறது. என் ஆசீர்வாதத்தையும் அற்புதத்தையும் பெறப்போகும் செல்ல பிள்ளையாக நீ இருக்கும்போது நீ மனமுருகி கேட்கும் ஒவ்வொரு பிரார்த்தனைக்கும் நான் விடை கொடுக்க வந்துவிட்டேன். போய்விடுவேனோ என்று எண்ணிக்கொள்ளாதே. என் கண்ணின் மணியே, நீ மனதார அழுது கொண்டே என்னிடம் கேட்கும்போது இந்த அப்பனானவன் மனமிறங்கி தராமல் இருந்து விடுவேனாம்? உனக்கான வெற்றியை தருவதற்கு நான் வந்து இருக்கும்போது நீ என்னிடம் வந்து பிரார்த்தனைகளை மட்டுமே செய்துவிட்டு போ. இங்கு ஆடுவோர் ஆட்டமெல்லாம் ஆடிவிட்டு போகட்டும். எல்லாம் சில காலம்தான். மாற்றியமைக்க இந்த சாய்தேவன் நான் புறப்பட்டு விட்டேன். சோகத்தோடு நீ வாழ்ந்த வாழ்க்கை எல்லாம் போதும். நம்பிக்கையோடு இனி உன் வாழ்க்கையை நீ ஆரம்பிக்கப் போகிறாய். நீ ஜெயிப்பதற்காகத்தானே என்னை தேடி வந்திருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது நான் ஒரு பொழுதேனும் உன்னை கைவிடப் போவதே கிடையாது. என் செல்வமே, உனக்கு நம்பிக்கை துரோகம் செய்தவர்களை பற்றியும் உனக்கு வழி கொடுத்தவர்களின் பற்றியும் நீ பயப்படாதே. உனக்கு வழி கொடுத்தவர்களும் உன்னை நிராகரித்தவர்களும் உன் மீது குற்றத்தை சுமத்திவிட்டு உன்னை எப்படியாவது தரக்குறைவாக மாற்றிவிடலாம் என்று எண்ணிக்கொண்டு இருக்கார்கள். ஆனால் அத்தனையும் தாண்டி உனக்கான நல்லதை நல்வழி பயணத்தை தொடங்குவதற்கு இந்த அப்பனானவன் நான் இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்குமே மனம் வருந்தவே வேண்டாம். நடப்பதெல்லாம் இங்கு நல்லபடியாகத்தான் நடந்து கொண்டு இருக்கின்றது. நடப்பது எல்லாம் இப்பொழுது உனக்கான பயணத்தை மேற்கொண்டுதான் இருக்கின்றது.
தங்கமே, உனக்கு வழி சொல்ல யாருமே இல்லையே என்று எண்ணி விடாதே. நீ வழியை தேடிக்கொண்டு இருக்கும்போது காயத்தை மட்டும்தான் உனக்காக இங்கு தந்து கொண்டு இருப்பவர்கள் பலர் என்று எண்ணிக்கொள்கிறாய். உன்னுடைய புகைப்படத்தை வைத்துக்கொண்டே சுற்றி சுற்றி வந்து கொண்டு இருக்கின்றார்கள். எதையாவது சென்று எதையாவது செய்து உன் வளர்ச்சியை தடுத்து விடலாமா என்றுதான் உன் புகைப்படத்தை எடுத்துக்கொண்டு வைத்திருக்கின்றார்கள். ஆனால் அத்தனையும் தாண்டி உன் வளர்ச்சிக்காக நான் பாடுபட்டு கொண்டிருப்பதை மட்டும் நீ மறந்தும் மறுத்தும் விடாதே. உனக்கு மங்களத்தை உண்டு பண்ணும் நேரத்தை நான் குறித்து விட்டேன். உன்னை யாரேனும் தவறாக அங்கு உன்னை நெருங்கி வந்து விட்டால் அவர்களுக்கு நான் யார் என்று புரிய வைக்கும் நேரம் வந்து விட்டது. என் கண்ணின் மணியே, என் மீதும் என் வார்த்தைகள் மீதும் நம்பிக்கை வைத்துக்கொள். நிச்சயம் உன் இலக்கை அடைவதற்கான நேரமும் காலமும் வந்து விட்டது. நீ எத்தனை விஷயத்தில் என்ன செய்தாலும் ஒன்றுமே நடக்கவில்லையோ என்று எண்ண வேண்டாம். அத்தனையும் தாண்டி இனி உன் வாழ்வில் ஏமாற்றத்திற்கு நான் இடம் கொடுக்காமல் நீ நிம்மதியாக இருக்கும் சூழலைத்தான் உன் கண்முன்னே காட்டப் போகிறேன். இந்த அப்பனானவன் நான் இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்காக பயப்படுகிறாய்? உன் பயம் தேவையில்லாதது. ஏன் கண் கலங்கிக் கொண்டே இருக்கின்றாய்? சற்று பொறுமையாக இரு. சிறிது தாமதமாகிவிட்டதோ என்று எண்ணி கொள்ள வேண்டாம். இந்த நேரமும் காலமும் என்னால் விதிக்கப்பட்டதாக இருக்கும்போது உனக்கான வெற்றியை நான் தராமல் இருப்பேனா? வெற்றிக்கான சூழல் உன்னை நெருங்கி வந்து விட்டது. இனி நடப்பது யாவும் நல்லதுக்கே. நம்பிக்கையான தருணத்திலே நம்மை தேடி வந்து இருக்கின்றது என்பதை உணர்ந்து கொள். எல்லாவற்றையும் கடந்து வருவதுதானே வாழ்க்கை. அந்த கடந்து வருவதற்குரிய காலத்தையும் நேரத்தையும் நன் அப்பனானவன் தந்து விட்டான். அப்படி இருக்கும்போது எனக்கு என்ன கவலை வந்துவிடப் போகிறது? அவன் பூக்கள் நிறைந்த வசந்த காலத்தை எனக்காக வரவேற்க தயாராகிவிட்டான் என்பதில் மட்டும் உறுதியாகும் தெளிவாகும் இரு. உன் மனம் கலங்கி உன் வலி தாங்க முடியாத நிலை ஏற்படும் போது என் முன்னால் அமர்ந்து எனக்கான விஷயம் தாருங்கள் அப்பா என்பதை தாண்டி என் சாய் சச்சரிதத்தை படித்து கொண்டே இரு. அந்த இக்கட்டான சூழ்நிலை உனக்கு பதில் கொடுப்பது அந்த சாய் சச்சரிதமாகத்தான் இருக்கும். உனக்கு உதவும் கரங்களை உன்னை தேடி வரச் செய்வதற்காக நான் வந்து விட்டேன். என்ன செய்வது, என் அப்பன் இருக்கின்றான் என்ற கட்டளையை நீ ஏற்றுக்கொள். எனக்காக என்ன செய்திருக்கின்றாய் என்று சந்தேகத்தை வளர்த்து கொள்ளாதே. உனக்குள் துன்பம் வருவதற்கு முன்பதாகவே அதை நான் எனக்குள் தாங்கிக் கொள்வதற்கு வந்துவிட்டேன். இனியும் எவரேனும் யாரேனும் உன்னை அங்கு எதையுமே செய்ய போவதே இல்லை. நீ மனதில் நினைத்ததை பற்றி மனமிட்டு பேசத்தான் வந்திருக்கிறேன். எந்த விஷயத்தை இறுதி வெற்றி பெறும் தருவாயில் அதை நீ வைத்திருக்கின்றாயோ அதிலிருந்து கைவிட முயற்சியும் செய்து கொண்டு இருக்கின்றாய் என்று எனக்கு புரிகிறது. ஆனால் நானோ ஒவ்வொரு விஷயத்தை செய்து செய்து உன் அருகில் நெருங்கிக் கொண்டேதான் வந்து இருக்கின்றேன். நீ பலமுறை உணர்ந்திருக்கிறாய். நான் இப்போது நான் உனக்கு நடக்குமா நடக்காதா, கிடைக்குமா கிடைக்காதா என்ற சத்தியத்தை சொல்லத்தான் வந்திருக்கின்றேன். நீ மனதில் நினைப்பது எந்த விஷயமாக இருந்தாலும் மற்றவர்களுக்கு துரோகத்தை இழக்காமல் உன் நேர்மை குணம் மாறாமல் அப்பா எனக்கு இதுதான் வேண்டும் என்று என்னிடம் சொல்லிவிட்டாய். அதன் பிறகு என்மேல் பாரத்தை போட்டுவிட்டு நான் இந்த செயலில் ஈடுபட போகிறேன், அதில் எனக்கு வெற்றிதான் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி கொண்டு இருக்கின்றாய். அப்படி இருக்கும் பட்சத்தில் ஒரு பொழுதேனும் உன் முயற்சியை வீண் போக வைக்க மாட்டேன். என் கண்ணின் மணியே, முழுமையாக நம்ப தொடங்கியிருக்கும் என் பிள்ளையே, வெற்றி உன்வசமாக மாறும். ஓம் சாய்ராம்.